காசாவில் போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேல் ஒப்புதல் அளித்துள்ளதாக அந்நாட்டு பிரதமர் நெதன்யாகுவை சந்தித்த பின்னர் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் தெரிவித்துள்ளார். பாலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேல் கடந்த பத்து மாதங்களுக்கு மேலாக தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த தாக்குதலில் இதுவரை நாற்பதாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். குறிப்பாக பெண்கள் மற்றும் குழந்தைகளே அதிகளவில் கொல்லப்பட்டுள்ளனர்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் இருபத்தி இரண்டு மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
இந்த போருக்கு பின்னர் பல்லாயிரக்கணக்கான மக்கள் அகதிகள் முகாம்களைப் போன்று கூடாரங்கள் அமைத்து தங்கி வருகின்றனர். போருக்கு பின்னரான பிரச்சனைகளை பாலஸ்தீன மக்கள் எதிர்கொள்ள முடியாமல் தவித்து வருகின்றனர். புதுவகையான தோல் நோயால் குழந்தைகள் அவதிப்படுகின்றனர். இந்நிலையில் கூடாரங்கள் மீது இஸ்ரேல் இராணுவம் தாக்குதல் நடத்துவதாக பாலஸ்தீன மக்கள் ஊடகங்களுக்கு பேட்டியளித்து வருகின்றனர். இதனிடையே மார்ச் மாத இறுதியில் காசாவில் தற்காலிக போர் நிறுத்தம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் அந்த தற்காலிக போர் நிறுத்தம் ஏப்ரல் தொடக்கத்திலேயே முடிவுக்கு வந்தது. இதனையடுத்து காசா மீதான தாக்குதலை இஸ்ரேல் மீண்டும் நிகழ்த்தி வருகிறது. வான்வழி தரைவழி தாக்குதல்களை இஸ்ரேல் மேற்கொண்டு வருகிறது. இதனால் மீண்டும் ஆயிரக்கணக்கான மக்கள் உயிரிழந்து வருகின்றனர். இதனிடையே காசாவில் போர் நிறுத்தம் கொண்டுவர கடந்த வாரம் கட்டாரில் அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. ஆனால் உடன்பாடு எட்டப்படாமல் அந்த பேச்சுவார்த்தை பாதியிலேயே முடிவுற்றது. இந்நிலையில் போர் நிறுத்தம் தொடர்பாக மீண்டும் இந்த வாரம் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. காசாவில் நடைபெறும் போர் மத்திய கிழக்கின் பிற பகுதிகளுக்கும் விரிவடையும் பேராபத்து அதிகரித்துள்ளதை தொடர்ந்து இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே போர் நிறுத்தத்தை மேற்கொள்ளும் முயற்சியில் அமெரிக்கா தீவிரமாக முனைப்பு காட்டி வருகிறது.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மேற்கொள்வதற்கான தருணம் இதுவரை இல்லாத அளவுக்கு மிக நெருக்கத்தில் உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் நம்பிக்கை தெரிவித்திருந்தார். அதன் ஒரு பகுதியாக அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் ஒன்பதாவது முறையாக மத்திய கிழக்கு நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். நேற்று இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் நகரில் அந்நாட்டின் ஜனாதிபதி ஐசக் ஹெர்சோக்குடன் அவர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். அப்போது காசாவில் போர் நிறுத்தம் ஏற்பட இதுவே கடைசி வாய்ப்பு என்ற எச்சரிக்கையை இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் அமெரிக்க தரப்பில் விடுக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவில் அந்நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை நேரில் சந்தித்த பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய ஆண்டனி பிளிங்கன், காசாவில் போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகளை ஹமாஸ் அமைப்பினர் விடுவிப்பது ஆகிய அமெரிக்க முன்மொழிவுகளை இஸ்ரேல் ஆதரிப்பதாக நெதன்யாகு உறுதிப்படுத்தியுள்ளார். இதேபோல் ஹமாஸ் அமைப்பினரும் போர் நிறுத்த உடன்படிக்கைக்கு ஒப்புக்கொண்டு பணைய கைதிகளை திருப்பி அனுப்புவதன் மூலம் பாலஸ்தீனியர்களின் பத்து மாத துன்பங்களை முடிவுக்கு கொண்டு வர முடியும் என பிளிங்கன் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.